அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் மாயிதா மதனியா ஆயத்துக்கள் மொத்தம் நூற்றி இருபது. மாயிதாவுடைய தொடர்ச்சியில் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் நூற்றி பதினொன்றாவது ஆயத்தை ஓத இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். சொல்லித்தரும் ஆயத்தை நன்கு கவனித்து உள்வாங்கி ஓதி பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆரம்பத்தில் வாக்கியங்களை தெளிவாக சொல்லி தந்துடுவேன். அதற்கு பின்னால் சரளமாக ஒரு தடவை ஓதி காட்டுவேன். அதை கேட்டு நல்லா பயிற்சி எடுத்துக்கிறேங்க. வ இத் அவுஹைத்து வ இத் அவுஹைத்து இலல் ஹவாரிய்யீன இலல் ஹவாரிய்யீன. இந்த ஏக்கு மேலே சத்து இருக்குது, சத்துக்கு கீழே கடாஜீர் இருக்குது. ஒரு எழுத்தில் சத்து வந்தால் அந்த எழுத்தை ரெண்டாக மாற்றி அழுத்தி அதற்கு மேலே என்ன ஹரக்கத்து இருக்குன்னு பார்த்து நம்ம கவனித்து ஓதணும். இதில் கடாஜேர் இருக்கிறதுனால ஒரு அலிஃபனுடைய அளவு இந்த ஏயை நீட்டி நம்ம ஓதணும். இலல் ஹவா ரிகீன அன் ஆமினு அன் ஆமினு பி வபி ரசூலி வபி ரசூலி காலு. இந்த காலுவில் சின்ன மத்து இருக்குது. ஒரு நாலு அலிஃபு இந்த காலுவை நீட்டி ஓதணும். காலு ஆ மன்னா. நூனுக்கு மேலே எப்போ சத்து வந்தாலும் அந்த நூனை நல்லா அழுத்தி ஓதணும். ஆ மன்னா வஷ்ஹத் வஷ்ஹத் பி அன்னனா பி அன்னனா முஸ்லிமூன். இப்போ சரளமாக சொல்லித்தரேன், பார்த்துக்கிறீங்க. وَإِذْ أَوْحَيْتُ إِلَى الْحَوَارِيِّينَ أَنْ آمِنُوا بِي أَنْ آمِنُوا بِي وَبِرَسُولِي قَالُوا آمَنَّا قَالُوا آمَنَّا وَاشْهَدْ بِأَنَّنَا مُسْلِمُونَ. وَاشْهَدْ بِأَنَّنَا بِأَنَّنَا مُسْلِمُونَ. صدق الله العظيم.